அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash Education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் 4 சிலபஸில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே நம்ம கவிஞர்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கவிஞர் முடியரசனை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் ஷார்ட்கட்காக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, முடி அப்படிங்கிறத எடுத்திருக்கேன். ஆசிரியர் யார் அப்படின்னா முடியரசன். இயற்பெயர் வந்து துரைராஜ்னு கொடுத்துருக்காங்க, துரைராசுன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, துரைக்கு முடி வெட்டணுமோ அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ அப்பாலாம் சொல்கிறாங்களே, துரைக்கு முடி வெட்டணுமோ அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இந்த ராஜுங்கிறதுல குழப்பம் வரும். ஏன்னா பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் துரைமாணிக்கம்னு வரும். இப்போ இந்த இடத்துல துரை மட்டும் போட்டால் நம்மளுக்கு வந்து என்ன ஆயிரும்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால இந்த ராஜா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த முடியரசன்ல அரசன் இருக்குல்ல, அரசன்னாலும் ராஜானாலும் ஒன்று அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பெற்றோர் அப்படிங்கிறது சுப்புராயலு சீதாலட்சுமி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சூப்பராக சீதா வந்து ஹேர் கட் பண்ணி முடி வெட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். சூப்பராக சீதா முடி வெட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பிறந்த ஊர் தேனி மாவட்டத்தில் பெரிய குளம்னு கொடுத்துருக்காங்க, மதுரை மாவட்டத்தில் பெரிய குளம்னு சொல்லிட்டு இன்னொரு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஓகே, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இங்கே பாருங்க, அந்த பெரிய முடி வளர்த்தோம் அப்படின்னா என்ன கட்டிடும், தேனி வந்து கூடு கட்டிடும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மதுரை மாவட்டத்தில் உள்ள பெரிய குளத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, மதுவுக்கு வந்து பெரிய முடி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டுல ஏதாவது ஒன்று வந்தால் அடிச்சிடலாம், ரெண்டுமே வந்துச்சுன்னா நீங்கள் தேனி அடிச்சிருங்க. அடுத்து பாருங்க, பணி வந்து மீசு உயர்நிலை பள்ளி காரைக்குடியில் இருக்கு. அங்கே இவர் தமிழாசிரியராக வேலை செஞ்சிருக்காரு. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த மீசுவை மீசை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. மீசையில என்ன செய்றாங்க, காரை கட்டி இழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். மீசையில காரை கட்டி இழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அவருக்கு பரிசு வந்து பூங்குடி காவியத்துக்காக 1966 தமிழக அரசு வந்து பரிசு கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பூங்குடி அப்படிங்கிறது ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு என்ன செஞ்சிச்சு அப்படின்னா, முடியை அறு அறுன்னு ஆறு ஆறுன்னு இருக்கா, முடியை வந்து அறு அறுன்னு அறுத்து என்ன செஞ்சிருக்கு, கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கு. அதனால தமிழக அரசு பூங்குடிக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா பரிசு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது இப்போ இது எப்படி ஏன் வந்து முடியை கொடுத்தா அப்படின்னா, கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து விக்கு வைக்கிறதுக்காக அந்த முடியை கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அதனால தமிழக அரசு அவருக்கு பிரைஸ் கொடுத்துருக்காங்க, பரிசு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். நிறைய பேர் இப்போ அப்படி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம இந்த நேரத்தில் ஒரு நன்றி சொல்லிக்கலாம். ஓகே, அடுத்து வாங்க, பட்டம் வந்து பரம்பு மலையில் நடந்த விழாவில் வந்து கவியரசு பட்டம் வந்து குன்றக்குடி அடிகளாரால் வழங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ வந்து கவியரசு வந்து பட்டம் யார் வச்சிருக்கா அப்படின்னா முடியரசன் வச்சிருக்காரு. இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மொதல் வந்து பூங்குடி வந்து முடி கொடுத்தாலா கவர்மெண்ட்டுக்கு, இப்போ வந்து கவி வந்து அரசுனா கவர்மெண்ட் தானே, கவி வந்து கவர்மெண்ட்டுக்கு முடி கொடுக்குறா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ இந்த கவியரசு பட்டம் யார் கொடுத்தா அப்படின்னா குன்றக்குடி அடிகளார் தான் வந்து யாருக்கு கொடுத்துருக்கா, முடியரசன் கொடுத்துருக்காரு. அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாருங்க, குடி அடின்னு இருக்கா, அப்போ முடின்னு வந்து முடி தானே ஷார்ட்கட் வச்சிருக்கோம், அதனால ஒரே ரைமிங்காக வருது பாருங்க, குடி முடி அடி அப்படின்னு சொல்லிட்டு ரைமிங்காக வருது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, பிறப்பு வந்து 7/10/1920, இறப்பு வந்து 3/12/1998. ஓகே, இப்போ அடுத்து பாருங்க, அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிறப்புகள் அப்படிங்கிற ஒரு டேப்லெட் காலம் கொடுத்துருக்கேன். இதில் பாருங்க, பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு வாட்டி குரூப் எக்ஸாமில், TNPSC group எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பாரதிதாசன் பரம்பரை தலைமுறை கவிஞர்கள் மூத்தவர் யாரு அப்படின்னா முடியரசன். அதாவது பாரதிதாசனுக்கு அப்புறம் பாரதிதாசன் பரம்பரைனே ஒன்று ஃபார்ம் ஆச்சு, அதுல இவர் மூத்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா இவங்கள்ட்டெல்லாம் நெருங்கி பழகுனது யாரு? முடியரசன். ஓகே, அது ஞாபகம் வச்சுக்கலாம், இது தெரியும் நம்மளுக்கு. அடுத்து பாருங்க, திராவிட இயக்க கவிஞர்னு சொல்றாங்க. இந்த தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா திராவிட இயக்கத்துல இருந்தவங்க தானே, அதனால இவரும் திராவிட இயக்க கவிஞர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து பாருங்க, திராவிட நாட்டின் வானம் பாடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா பாராட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வானத்தை பார்த்து பாடிக்கிட்டே இருந்தா என்ன செய்யணும், முடி கொட்டி போயிடும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். சடங்குகளை மறுப்பவர். இவருக்கு சடங்கு பிடிக்காது. அதாவது திருமண சடங்கு இந்த மாதிரி நிறைய சடங்குகள் இருக்கு இல்லையா, ஏன்னா இவர் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர் இல்லையா, அதனால சடங்குலாம் அவருக்கு வந்து பிடிக்காது. ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்த இதுல ஜாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, தமது மறைவின் பொழுதும் எந்த சடங்கும் வேணாம் அப்படின்னு சொல்லி அது மட்டுமே அவர் என்ன செஞ்சாருன்னா நிறைவேற செய்தவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்க, இவரது கவிதைகளை சாகித்ய அகாதமி இந்தியிலையும் ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் அவருடைய சிறப்புகள். அடுத்து பாருங்க, இந்த நூல்கள் பார்ப்போம். நூல்கள் வந்து என்னென்ன நூல்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை, முடியரசன் கவிதைகள். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா பூங்கொடி வந்து வீரகாவியம் படைச்சனால, பூங்கொடி வீரகாவியம் படைச்சனால என்னாச்சு அப்படின்னா முடியெல்லாம் கொட்டி போச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.